அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரிக்கும் உணவுகள் பற்றி பார்க்க போகிறோம். முதல் வகை உணவு வாழைப்பழம். வாழைப்பழம் பொதுவாக உடலுக்கு நல்லது. வாழைப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரிக்கும். வாழைப்பழத்தில் செவ்வாழைப்பழம் மிகவும் நல்லது. வெங்காயம். சின்ன வெங்காயத்தை நெய் அல்லது எண்ணெயில் வதக்கி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரிக்கும். இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு உணவில் அடிக்கடி சேர்த்து வந்தால் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் சுரப்பு அதிகரிக்கும். பூண்டை சூப் செய்து சாப்பிடலாம், நல்ல பலன் கொடுக்கும். முருங்கைப்பூ. முருங்கைப்பூ உணவில் சேர்த்து வந்தால் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரிக்கும். பத்து முருங்கைப்பூ பாலில் காய்ச்சி இரவு உணவு சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டு வந்தால் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் சுரப்பு அதிகரிக்கும். ஆட்டுக்கால் சூப். வாரம் இருமுறை ஆட்டுக்கால் சூப் செய்து சாப்பிட்டால் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரிக்கும். மாதுளை பழம். மாதுளை பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் சுரப்பு அதிகரிக்கும். பாதாம் பருப்பு மற்றும் பால் சாப்பிட்டு வந்தாலும் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரிக்கும். டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் நன்கு அதிகரிக்க சில மூலிகைகளை பற்றி பார்ப்போம். அமுக்கரா கிழங்கு. அமுக்கரா கிழங்கு பொடியை காலை மாலை என இரு வேளை இரண்டு கிராம் எடுத்து சூடான பாலில் கலந்து சூடு ஆறிய பிறகு சாப்பிட்டு வரலாம். இந்த அமுக்கரா கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். தண்ணீர் விட்டான் கிழங்கு. தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இரண்டு கிராம் பொடி எடுத்து சூடான பாலில் கலந்து சூடு ஆறிய பிறகு சாப்பிட்டு வர வேண்டும். உடல் வலுப்படும், நல்ல பலன் கொடுக்கும், டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் சுரப்பு அதிகரிக்கும். நன்றி. நமது Siththarkal Ulagam பகுதியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.